சத்திய தேவனின் பூரண வாழ்வை அனுபவமாய் நாம் பெற வேண்டும், அனுபவமாய் நாம் பெற வேண்டும். சத்திய தேவனின் பூரண வாழ்வை அனுபவமாய் நாம் பெற வேண்டும், அனுபவமாய் நாம் பெற வேண்டும். தேவனே என்னை போதித்து நடத்தும், தோல்வி வராமல் தாங்கியே நிறுத்தும். உத்தம பக்தர்கள் சூழ்ந்து நின்றிட இயேசுவை நோக்கி தொடர உதவும். உத்தம பக்தர்கள் சூழ்ந்து நின்றிட இயேசுவை நோக்கி தொடர உதவும். சத்திய தேவனின் பூரண வாழ்வை அனுபவமாய் நாம் பெற வேண்டும், அனுபவமாய் நாம் பெற வேண்டும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சத்திய தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பூரண பூரணம் நமக்குள்ளே பரிபூரணமாக வெளிப்பட வேண்டும். அதுவே அவருடைய சாயலை தரித்து கொண்டதின் அடையாளம். அதை கடைபிடிப்பதற்கு ஆண்டவரே என்னை போதித்து நடத்தும், அதிலே நான் தோற்று போகாமல் ஜெயம் பெறுவதற்கு அனுதினமும் ஒவ்வொரு நிமிடமும் எனக்கு உதவி செய்யும் சொல்லி ஜெபித்து இந்த நாளை துவங்குவோம். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தின் ஆறாவது வசனத்தை இன்றைக்கு நாம் தியானிக்கிறோம். அன்பு அநியாயத்தில் சந்தோஷப்படாது, சத்தியத்தில் சந்தோஷப்படும். ரொம்ப அருமையான ஒரு குணாதிசயம் அன்புக்குரியது. அநேக காரியங்களை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம் அன்பை குறித்து. கொரிந்து சபைக்கு பவுலடியார் எழுதின அந்த காரியங்கள் இன்றைக்கு நமக்கும் பொருத்தமாக இருக்கிறது. அநியாயத்திலே சந்தோஷப்படுகின்ற ஆண்டவருடைய பிள்ளைகள், அவர்களைத்தான் என்ன பண்ணுறாரு அவர் கண்டித்து உணர்த்துகிறார், ஆலோசனை சொல்கிறார். அநியாயத்தில் சந்தோஷப்பட்டுறாதீங்க, அது இயேசுவின் பரிபூரணத்தை நம்மிடத்திலிருந்து எடுத்துவிடும். சத்தியத்திலே சந்தோஷப்படுங்கள். இன்றைக்கு நியாயமான காரியங்களை செய்யும் பொழுது இல்லாத ஒரு சந்தோஷம் அநியாயமான காரியங்களை செய்யும் பொழுது வருதுன்னா நம்ம ஆண்டவரை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டோம்னு அர்த்தம்.
அவருடைய சத்தியம், அவருடைய சத்திய வார்த்தை எனக்குள்ளே இல்லைங்கிறது தான் உணர்ந்து கொள்கிறோம். அதற்கு காரணம், இன்றைக்கி சிறு பிள்ளைகளிலிருந்து நாம் சில வன்முறையை தூண்டுகிற காரியங்களை, மறைமுகமாக வன்முறை தூண்டுகிற காரியங்களை நம்ம என்ன பண்ணுறோம்னா பிள்ளைகளுக்கு ஊட்டி வளர்க்கிறோம். என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். டாம் அண்ட் ஜெரி அப்படிங்கிற அந்த கார்ட்டூனை தானே என் பிள்ளை பார்க்குறான், அதில் என்ன தப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அதில் ஒருவன் அடி வாங்குவான், இன்னொருத்தன் வந்து அடித்து கொண்டே இருப்பான். அந்த அடி வாங்குறதை பார்த்து சிரிக்கிற தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. இன்றைக்கு அதைத்தான் காமெடியாகவும் திரைப்படங்களிலையும் வைக்கிறாங்க. ஒருவனை அடிப்பதை பார்த்து சிரிக்கின்ற மக்கள் கூட்டம், அந்த மனநிலை வந்து நம்மை அறியாமலே என்ன பண்ணிடுதுன்னா, வன்முறையையும் அநியாயத்தை கண்டு அதில் கோவப்படாதபடி, இல்லை அதை அதை எப்படியோ தடுக்கணும்னு நினைக்காதபடி சந்தோஷப்படுவதற்கு நம்மை தூண்டி விடுகிறது. ஜீன்லேயே அது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணிடுதுன்னா சப்கான்சியஸ் மைண்டில் பதிஞ்சிருது. கடந்த நாட்களில் ஒரு சகோதரர் பகிர்ந்து கொண்டது எனக்கு ஞாபகம் இருக்குது. இந்த டூ கே ரெண்டாயிரத்துக்கு பின்னால் பிறந்தவர்களிடத்தில் அன்பு சுத்தமாக இல்லைங்கிறாங்க. சொந்த தகப்பன் தாய் கஷ்டப்படுறத கூட கண்டுக்காமல் இருக்கிற அளவிற்கு அவனுடைய மைண்டு வந்து சப்கான்சியஸ் மைண்டில் வேறு காரியங்கள் அநியாயத்தில் சந்தோஷப்படுகிற நிலைமை வந்துருச்சு. நம்ம சிறு பிள்ளைகளிலே நம்ம என்ன பண்ணிடுறோம், அவன் டிஸ்டர்ப் பண்ணுறானேன்னு சொல்லி செல்லில் உள்ள சில காரியங்களை அவனுக்கு போட்டு விட்டு நம்ம பாட்டுக்கு வேலை பார்க்குறோம். ஆனால் நாம் கொடுக்கின்ற அந்த போஜனங்கள் அவனுக்கு நல்லதை உண்டாக்குதா எனக்கு தீமை உண்டாக்குதாங்கிறத ஆராய்ந்து பார்க்கணும். இன்றைக்கு சிறு பிள்ளைகளிலே பார்த்திங்கன்னா பிறரை அடிப்பதில் சந்தோஷப்படுகிறாங்க, பிறர் கஷ்டப்படுவதை பார்த்து சந்தோஷப்படுகிற அளவிற்கு மனிதத்தன்மையற்ற நிலை வர வளர்ந்து கொண்டிருக்கிறது. காரணம், சத்தியத்திலே நடப்பதிலே அவர்களுக்கு பிரியமில்லை. அப்போ சிறு பிராயம் முதற்கொண்டு நான் என்ன பண்ணணும், பிள்ளைகளை வளர்ப்பதிலே ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதிலும் ஆண்டவரை குறித்து அவங்களுக்கு எவ்வளவு மைண்டில் ஏற்ற முடியுமோ அவ்வளோ ஏற்றிடணும். ஆனால் இன்றைக்கு சிறு பிராயம் முதற்கொண்டு பைபிள் படிக்கிறதோ ஜெபிக்கிறதையோ ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. என்னென்னா பெற்றோர்களே அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதில்ல அப்படிங்கிற ஒரு என்ன நிலைமை வந்து இன்றைக்கி வளர்ந்து கொண்டிருக்கிறது. விளைவு, ஒரு ஸ்டேஜில் வந்து பிள்ளைகள் நடக்கிறத பார்த்து நம்ம வேதனைப்படுகிறோம். அதை விட்டு வெளியே வர முடியலை, அவனை வர வைக்க முடியல, கண்கூடாய் பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட ஆராதனை நேரங்களிலே ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை விட்டு விட்டு நான் ஆலயத்துக்குரிய காரியத்தை மற்ற கிரியைகளை செய்கிறேன் அப்படின்னு சொல்வதிலே அதை காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியாது. ஒரு சர்ச்சை குறித்து நான் போயிருந்த சர்ச்சில் டெய்லி ஒவ்வொரு வாரமும் என்ன பண்ணுவாங்க, டீ கொடுப்பாங்க. அந்த டீயை ப்ரிப்பேர் பண்ணுறது தான் அன்றைக்கு அந்த சர்ச்சுடைய மேக்ஸிமம் யூத்துடைய வேலை. அந்த டீக்குரிய பாலை காய்க்கிறது, அந்த என்ன சபை முடிஞ்ச உடனே சூடாக அவங்களுக்கு கொடுக்கணும். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து சபை ஆராதனைகளிலே கலந்து கொள்ள முடியாதபடி நாமே தடை பண்ணிக்கிறோம். இது சபை தலைவர்கள் வந்து இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வருமானம் வரலாம், இல்லை மற்றவர்களை பிரியப்படுத்தலாம், அவங்களுக்கு மற்றவங்களுக்கு நம்ம செய்யலாம், டீ கொடுக்கும்போது சந்தோஷமாக இருக்கும், இதெல்லாம் ரைட்டு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மாற்று ஏற்பாடு பண்ணணுமே ஒழிய வாலிபர்கள் மற்றும் சபையிலே பங்கேற்க வேண்டியவர்கள் பங்கேற்க முடியாதபடி போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்குள்ள சத்தியம் அன்றைக்கி அந்த வாரத்துக்குரிய சத்தியம் கிடைக்காது. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா maximum youth, Christian youth Bible படிக்கிறதில்ல, ப்ரேயர் பண்ணுறதில்ல. சர்ச்சில் வந்து வார்த்தைகளையாவது கேட்கட்டுமே அப்படின்னு பார்த்தோம்னா இப்படி டைவர்ஷன் வந்துடுது. ஒவ்வொரு வாரமும் இப்படி அவங்க சர்ச்சு ஆராதனையில் கலந்து கொள்ளலைன்னா எப்படி சத்தியம் கிடைக்கும்? அநியாயமான காரியங்களை அவங்க அதிகமாக பார்க்குறாங்க. விளைவு அநியாயத்தில் சந்தோஷப்படுறாங்க. கடந்த நாட்களில் நடந்த மரணங்கள் கூட பார்த்திங்கன்னா சமுதாயத்தில் பெரிய பாதிப்பை உண்டாக்கல. பாதிக்கப்பட்டவங்க, இழப்பை சந்தித்தவங்க கூட அதை குறித்து அக்கறை கொள்ளாதபடி பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. காரணம், சப்கான்ஷியஸ் மைண்டில் அநியாயத்தில் சந்தோஷப்படுகின்ற நிலைமை வந்து என்ன ஆகிப்போச்சு, பதியப்பட்டிருக்கிறது. விளைவு என்ன ஆகுது? ஆதியில் கொண்ட அன்பு போயிடுது. லவோதிக்கேயா திருச்சபை மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்னா, ஆரம்பத்தில் சந்தோ அற்புதமான சபை எபேசு சபை மட்டுமல்ல, ஏழு சபைகளும் ஆரம்பத்தில் பக்தி வைராக்கியத்தோடு இருந்த சபை தான். லவோதிக்கேயா திருச்சபையில் பெரிய ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, ஆராதிக்கப்பட வேண்டிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளியே வந்துட்டார். சபை ஆராதனை நடத்தும் பொழுது நான் சபைக்கு வெளியே இருந்து ஆராதனையில் பங்கேற்கலைன்னா ஆண்டவர் ஒரு நாளில் என்ன பண்ணிடுவார், சபையை விட்டு வெளியே வந்துடுவார். ஆனால் வெளியே போக மாட்டார். அவர் நம்மளை விட்டு போக மாட்டார். அன்பு உள்ளவர் அல்லவா? அவர் அநியாயத்தில் சந்தோஷப்படுகிறவர் அல்ல அல்ல சத்தியத்தில் சந்தோஷப்படுகிற ஆண்டவர். காத கதவை தட்டிக்கிட்டே இருக்கார். ஆலய க பூட்டப்பட்ட ஆலயத்தின் கதவை தட்டிக்கிட்டே இருக்கார். மகனே மகளே திறந்து கொடு, நீ உள்ளே இருந்தால் தான் நான் வர முடியும், நீ வெளியே போயிட்டேன்னு நானும் வெளியே வந்துடுவேன், இல்லைன்னா நீ உன்னுடைய நடவடிக்கை என்னை வெளியே பற்றி விட்டுரும். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆராதனையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு தான் முதலிடம் கொடுக்கணும். எத்தனை சாக்கு போக்கு சொல்லலாம், ஆனால் அது வந்து மற்றவங்களுக்கு வேணால் நல்லா இருக்கலாமே ஒழிய ஆண்டவரை பிரியப்படுத்தாது. ஆகையாலே விளைவு என்னாச்சுன்னா, அநியாயத்திலே நியாயத்தை செய்வதற்கு பதிலாக அநியாயத்தை செய்ய துணிந்து விடுகிறேன். யோவான் ஒன்பதாம் அதிகாரத்திலே அதைத்தான் நம்ம பார்க்கிறோம், அதைத்தான் நம்ம கம்பேர் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கோம். பிறவிக்குருடன் சுகமானதை குறித்து அவங்க சந்தோஷப்படலை.
அவன் இதுவரையும் பாதிக்கு பாதிப்பில் இருந்தானே, அவனுக்கு ஒரு விடுதலை கிடைச்சிருக்குங்கிறது சந்தோஷம் பரிசேயர்களுக்குள்ள இல்லை. காரணம், பிறரை குறித்த அன்பு. அநியாயத்தில் சந்தோஷப்படுகிறவர்கள் நியாயத்தில் சந்தோஷப்பட முடியாது. இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவோம். சத்திய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், முதலிடம் கொடுப்போம். நம்முடைய போதனைகளும் இன்றைக்கி வந்து என்ன ஆயிடுச்சுன்னா சரியான பாதையில் இல்லை. போசாக்கு வந்து முழுமையாக கிடைக்கல, சத்து கிடைக்கல, ஆவிக்குரிய சத்து கிடைக்காத அளவிற்கு. அப்போ சபை தலைவர்கள், சபையில் போதிக்கிறவர்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணணும். நல்லா ஆராய்ந்து பார்த்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தில் பிற பின்னால் பிறந்த வாலிபர்கள் தான், வாலிப பிள்ளைங்க தான் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து சபையை வந்து நடத்த போகிறாங்க. இப்போ அவங்கள சரியாக நடத்தலைன்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய ஒரு பொறுப்பு பொறுப்பை நான் தட்டி கழிக்கிறேன்னு அர்த்தம். சபை தலைவர்கள், ஊழியர்கள், வாலண்டியர்ஸ் யா எல்லாரும் என்ன பண்ணணும்னா இதில் கவனம் செலுத்தணும். வருங்கால திருச்சபையை கட்டுவதற்கு சத்தியத்திலே எங்கள் பிள்ளைகள் நடக்கிறார்கள் என்கிறத சந்தோஷப்படுகிறாங்கிற ஒரு மனத்தை உண்டாக்கணும். அநியாயத்தில் சந்தோஷப்படக்கூடாது. அன்பு அநியாயத்தில் சந்தோஷப்படாது, சத்தியத்தில் சந்தோஷப்படும். அப்படிப்பட்ட கிறிஸ்துவின் அன்பை தரித்துக் கொள்வோம். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.